வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துக்கான ராசி பலனை இப்போ பார்த்துருவோங்க. இந்த ராசி பலனில் வந்து நம்மளுடைய வருஷ பலனும் கொஞ்சம் நல்லாவே இன்க்ளூட் ஆகிருக்கும். ஏன்னா வருஷ கிரகத்தை பற்றியும் நம்ம பேசுவோம், நம்ம நேயர்களுக்கு ரொம்ப கிளியராக புரிய வைக்கலான்ட்டு. நீங்கள் பட்ட கஷ்டம், நஷ்டம், மன வேதனை எல்லாமே ரொம்ப அதிகங்க. சொல்லி மாளாத ஒரு விஷயம் நடந்திருக்கு ஏழரை சனியில். இப்போ அதெல்லாம் மாறுறதுக்கான ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்ரெடி உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடச்சிருக்கும். இனிமே வந்து அது நல்லா அக்சலரேட் ஆகி ரொம்ப வேகமான ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து ஆண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஜனவரி மாதம் வந்து உங்களுடைய பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் தொழிலில் இந்த முட்டுக்கட்டைங்க பிரச்சனை, அதே மாதிரி வியாபாரத்தில் பிரச்சனை, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருந்தது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல ரிலீஃப் ஸ்டார்ட் ஆகிடுங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் வந்து அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து இந்த வருஷம் தொடக்கத்தில் நாலு கிரகம் இருக்காங்க. சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் எல்லாமே ஒரு மேஜர் பிளானட்ஸ் அந்த இடத்துல வந்து உக்காந்துருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து சுகங்கள்லாம் நல்லா கிடைக்கும். சுப செலவு கொஞ்சம் இருக்குங்க. குரு பகவான் அந்த சுப செலவுக்கு அங்கே அஞ்சாவது இடத்துலேருந்து அவர் வந்து மிதுனத்துலேருந்து ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்த்துடுறாரு. அதனால் சுப செலவுகள் மற்ற கெட்ட விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், நல்ல சுகங்கள்லாம் கிடைக்கும், நல்ல ஒரு தூக்கம் வருங்க. இனிமேல் தூக்கம் இல்லாமல் எவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுறீங்க இதுக்கு முன்னாடி, அதெல்லாமே இப்போ ரிலீஃப் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் உக்காந்து குடும்பத்தில் பெரிய குழப்பம். இப்படி ப இப்படி பேசினாலும் தப்பு, அப்படி பேசினாலும் தப்பு, இப்படி பேசினா வேறு மாதிரி புரிக்க புரிஞ்சுக்கிற ஒரு சூழ்நிலை, அப்படி பேசிங்கன்னா அந்த மாதிரி புரிஞ்சுக்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு பெரிய குழப்பமான சூழ்நிலை இருந்தது. அதை வந்து இப்போ குரு பகவான் தன் ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகுவை பார்க்குறதால அந்த இடத்துல ராகுவோட இது வந்து கட்டுப்படுத்தப்படும். இது வந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரலும் இந்த கட்டுப்பாடு இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரி, ஜூனுக்கு அப்புறமா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்துருவாரு. அதுக்கடுத்து திரும்ப உங்களுடைய ராசியே பார்த்துருவார். அதனால் இந்த பலன் உங்களுக்கு இன்னும் அதிகமாக கண்டினியூ ஆகும். உங்கள் லாபஸ்தானம் வலுப்பெறும். அப்போது உங்களுக்கு வர வேண்டிய கடன் கடன் எங்கன்னா கேட்டுருந்தீங்கன்னா அது கிடைக்கும். தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு லாபம் வரும். வேலை செய்கிற இடத்துல ஒரு மதிப்பு கூடும். ஒரு இன்க்ரிமெண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லி வச்சிருந்த இடத்துல உங்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குங்க.
அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஜூனுக்கு மேலே லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. சரிங்களா? இது ஒரு பெரிய விசேஷம். இது இந்த விசேஷம் ராகு வேறு பார்த்துறாரு இல்லையா செகண்ட் பொசிஷனில். அதுவும் இந்த ஓவராலாக வந்து குரு பார்வையால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்து ஜனவரி மாதம் நடக்குங்க. நான் பதினாலு ப்ளஸ் பதினாலுன்னு போட்டிருப்பேன். அதோட சூட்சமம் என்னன்றதை சொல்கிறேன். இந்த முதல் பதினாலு நாளுங்க ரெண்டாக பிரிச்சுக்கலாம் மாதத்தை. முதல் பதினாலு நாள் ஒன்றுலேருந்து பொங்கல் வரலும் பிரிச்சுங்க. பார்த்துட்டிங்கன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் சப்போஸ் குடும்பத்தை விட்டு எங்கன்னா போய் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய இடம் மாற்றம் உங்களுக்கு வந்து சேர்ந்துருவீங்க. வீடு குடும்பத்தோடு சேர்ந்துருவீங்க. இல்லை நீங்கள் வேறு எங்கன்னா போகணும், ஒரு ஆஃப் சைட் போகணும், நான் வந்து இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், இல்லை நான் வந்து வேறு இடத்துல ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அந்த பிரான்ச்சுக்குன்னா அங்கே வந்து போயிடுவீங்க. இந்த இடமாற்றம் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் வந்து நீ வேலை ஒரு சுப செலவுன்னு என்னங்க, ஒரு வீடு கட்டுவீங்க, இல்லை வீடை புதுப்பிக்கிறது, வெளியூர் பயணத்துக்கு எங்கன்னா போயிட்டு வர்றது, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு டெம்ப்ரவரி இடமாற்றம் மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்குங்க. இதே எப்படி இருந்தாலும் அந்த மூணாம் இடத்துல உங்களை ராசிநாதனான சனி பகவான் இருக்கிறதால அஞ்சா நெஞ்சம் உங்களுக்கு இருக்கும். எதுக்கும் தளர மாட்டீங்க. பட்டதெல்லாம் பார்த்துட்டேன்டா, இனிமேல் ஒன்றுமே கிடையாதுடா, நான் பார்த்துப்பேன்டா அப்படின்ற மாதிரி மன உறுதியோடு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனீஸ்வரன் வந்து மீன ராசியில் உட்காந்து மன உறுதியை ரொம்ப அதிகமாக்கிடுவார். இவ்வளோ நாள் பட்டதில் வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு அயன் அண்ட் ஸ்டீல் மாதிரி இருக்கும் உங்கள் மனசு. உங்கள் சகோதரர்களுடைய உதவி வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்குங்க. சகோதரர்கள் வந்து உங்களுக்கு உங்களை நல்லா புரிஞ்சுப்பாங்க இந்த காலகட்டத்தில். இது ஒன்று இருக்கும். சரிங்களா? ஆனால் இதெல்லாமே இருக்கும்போது கூட இவ்வளோ நல்ல விஷயம் இருந்தால் கூட மாதம் மாதம் சந்திராஷ்டமம்னு வரும் இல்லையா? அந்த சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நடுப்பகுதியில் வருங்க. இந்த மாதத்தில் நடுப்பகுதியில் வரும்போது அந்த டைம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் நீங்கள். சரிங்களா? ஜனவரி சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு டேட்டில் வந்துடும் உங்களுக்கு மகர ராசிக்கு. அந்த டைமில் மட்டும் முக்கியமான இந்த எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டு, வீட்டு அக்ரிமெண்ட்டு, இல்லை வந்து ஏதோ இடம் வாங்குறது, முக்கியமான பேப்பர் ஒர்க்கு, இல்லை பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்டு, இதிலெல்லாம் பண்ணும்போது அந்த ரெண்டு நாள் முடிஞ்சால் தள்ளி வைங்க, இல்லைன்னா தப்பு கிடையாது. ஒன்றுக்கு ரெண்டு தடவை டீட்டெயிலாக அதை பாருங்கள். பார்த்துட்டு இல்லை தேவைப்பட்டால் யார்கிட்டனா கன்சல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் கையெழுத்து போடுறது வந்து ரொம்ப நல்லது. ரெண்டு நாள் கொஞ்சம் நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து கரெக்டாக தூங்கிடுங்க.
மூச்சு பயிற்சி பண்ணுங்கள், தேவையான அளவு தண்ணி குடிங்க. இந்த மூணு விஷயத்தை சந்திராஷ்டமம் இருக்கும்போது பண்ண முடியாது. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பாதிப்பு குறைஞ்சிருங்க. இது நம்ம நேயர்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது, இந்த மாதத்துக்கு இல்லை, எல்லா மாதமும் சந்திராஷ்டமம் வரும்போது இந்த மாதிரி செய்யுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதில் இன்றைய ராசி பலனில் வரும் சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு எப்போ வருதுன்னு சொல்லி அதில் பரிகாரங்கள் சொல்லிட்டு தான் இருப்போம். அதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மொத்தமாக எல்லாமே பாருங்கள். இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ராசி பலன் இருக்குது, டெய்லி பலன் இருக்குது, நட்சத்திர பலன் போட்டிருக்கோம், ஜோதிட சூட்சமங்கள் போட்டுட்ருக்கோம். ஜனவரி மாத ராசி பலன்லேருந்து தொடர்ந்து மாத பலனும் வந்துட்ருக்கோம். இது உங்களோட சேனலு, இது ஒரு உங்கள் குடும்ப சேனலாக பார்த்து உங்கள் எல்லாருக்கும் பார்த்து மகிழுங்க. அடுத்த பதினாலு நாளுக்கு போயிடுவோம் நம்ம. இப்போது அடுத்த பதினாலு நாளுக்கு போயிடலாம். இந்த பதினாலு நாள், முதல் பதினாலு நாள் சொல்லியாச்சு. அதில் எப்படியெல்லாம் நடக்கும், என்ன நடக்கும்னு சொல்லிட்டோம். அதுக்கு என்ன மாதிரி அதுக்குள்ளே வர்ற சந்திராசிரமத்துலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணுன்ற ஒரு பரிகாரமும் உங்களுக்கு சொல்லியாச்சு. அடுத்து இப்போ ரெண்டாவது பதினாலு, இது தாங்க ரொம்ப முக்கியமான பதினாலு. இது வந்து பொங்கலுங்க. பொங்கலுக்கு அப்புறமா பிறக்கிறது. உங்கள் ராசியில் சூரிய பகவான் வரும்போது தான் உலகத்துக்கே தைப்பொங்கல், சரிங்களா? இந்த வாட்டி சூரியன் மட்டும் வரல, கூட சுக்கிரன், புதன், செவ்வாய், நாலு கிரகம் அங்கே வராங்க. எங்கே? மகர ராசிக்குள்ளே வந்துடுறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குங்க உங்கள் ஆத்மா இந்த டைமில். இது ஒரு ராஜயோக காலம். இது ஜோதிட உலகத்திலேயே நாலு கிரக சேர்க்கைன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ சீக்கிரமாக வராது. ரெண்டு கிரகம் வரும், அதுதான் நார்மல். நாலு கிரகம், அதுவும் உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றது மகர ராசிக்கு ஒரு பொன்னான காலம். இந்த மாதத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜனவரிக்கு மேலே வர பதினஞ்சில் சில உங்கள் முடிவு, சில டைம் நீங்கள் எடுக்க போகிற முடிவு வந்து உங்கள் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் ஆகிடுங்க. அதனால் இந்த காலகட்டத்தை தவறாமல் நீங்கள் யூஸ் பண்ணணும், ரொம்ப கரெக்டாக யூஸ் பண்ணணும். கடவுள் காட்டுவார், ஊட்ட மாட்டார். உங்களுக்கு காட்டுற சூழ்நிலை கட்டத்தில் வந்தாச்சு. நாலு கிரகம் ராசியில், இதுக்கு மேலே என்ன வேணும்? உங்கள் ஜாதகமும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னு வச்சுங்க, உங்கள் லெவல் கம்ப்ளீட்டாக மாறிடுங்க. ஒரே ஒரு டிசிஷன் லைஃபையே புரட்டி போட்டு, புரட்டினா கீழே இல்லை மேலே போயிடுவீங்க. அதுவும் செவ்வாய் பகவான் வந்து உங்கள் மகர ராசியில் தான் உச்சம் வரும். உச்ச பலம், உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி, ஆளுமை திறமை. நீங்கள் என்ன லெவல் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் உங்களை யாருமே அடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி புத்தியும் மனசும் வேலை செய்யுங்க. அரசாங்கத்தில் எதனா தடைப்பட்டு இருந்ததுன்னா, ஒரு அப்ரூவலோ ஓ ஏதோ ஒன்று கவர்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டு வெளியே வராமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்துடும். கவர்மெண்ட் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை கிடச்சிருங்க.
இல்லை நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிருந்தீங்க, இவ்வளோ நாளாக எனக்கு சரியாக இன்க்ரிமெண்ட் இல்லை, எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னா இந்த வருஷம் இந்த ஜனவரி மாதத்தில் அதுக்கான ஒரு முடிவு கண்டிப்பாக எடுக்கப்படும். உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வேலை உங்களுக்கு போகிற மாதிரி இருந்தால் அந்த வேலை போகாது, கண்டிப்பாக அது நிலச்சி நிற்கும். இது எல்லாமே வந்து இந்த ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் நடக்கிற கிரக பெயர்ச்சியால் அது வந்து உங்கள் இண்டிகேஷன். இது ஒரு கோச்சார பலன் தான், இது ஒரு பொது பலன்றதால இதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் டீட்டெயில் பார்த்தா இன்னும் நம்ம நுட்பமாக வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொல்லிடலாம். இதுக்கப்புறம் குடும்பம் அமைதியாக இருக்குங்க, பிரச்சனை இருக்காது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து கருத்தரிக்கிறதுக்கான ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த மகர ராசிக்கு வந்து ஒரு குரு பலன் வரும்போது குரு பார்க்குறாரு இல்லையா, அந்த குரு சுக்கிரன் பார்வை ஏற்படும்போது அயன சயன போகஸ்தானத்தில் இந்த முதல் பார்ட்லேயே வந்து ஒரு குழந்தைக்கான ஒரு ஏற்பாடு நடக்கிறதுக்கான எல்லா ஒரு இண்டிகேஷனும் அதில் தெரியுது. அதனால் இந்த முயற்சியை வந்து நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக கடவுள் கொடுப்பாருன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு குடும்பத்தில் அமைதி இருக்கும், பண வரவு இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து வீடு ரெனோவேஷன்னு, வண்டி வாகனம் வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். தொழிலில் நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி எல்லாம் போயிட்டுருக்கும். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க இந்த வாட்டி. ஆனால் இந்த சந்திராஷ்டமம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. சனி பகவான் மூன்றாவது இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்காக வெற்றி வந்து அவர் உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாருங்க. ஏன்னா ரொம்ப படுத்தியாச்சுல்ல, இனிமேல் ஏதாவது நல்லது கண்டிப்பாக அவர் செய்வார். அதுவும் ஒரு நல்ல இண்டிகேஷனாக இருக்குது. ஒரு பரிகாரம் சொல்லிடுறாங்க உங்களுக்கு. நீங்கள் இன்னும் இந்த பலனை அதிகப்படுத்தணுன்னா எப்போவுமே நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் காப்பு செலுத்தி வழிபட்டுவாங்க. வீட்டில் கூட நீ போகணுன்னா ஒரு வெண்ணெய் பாக்கெட் கொஞ்சம் வச்சுட்டு ஒரு ஆஞ்சநேயரை வணங்குங்க. ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடக்குங்க. சரி, இப்போ நம்ம ரொம்ப நேரம் பேசியாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் குடும்ப ஜோதிட சேனலாக வச்சுக்கிட்டு குடும்பத்துக்கு எல்லாமே எல்லா விஷயம் பாருங்கள். உங்களுக்கு இதில் வேறு எதனா வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, அதுக்கு நான் வேறு வீடியோ போடுவேன். பார்த்து மகிழுங்க. உங்களுக்கு எல்லா சுகங்களும் உண்டாக. வாழ்க வளமுடன்.